வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லாத உலகம், நோயில்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை, லட்சியத்தை இலக்காக கொண்டு மனிதகுலம் மருந்துகளிலிருந்து முழுவதுமாக மீண்டு வர வேண்டும். வாழ கிடைத்த இந்த மனித வாழ்க்கையை ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சுகமாக நீண்ட நாட்கள் வாழ வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொருவரும் நம் உடலை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலின் தேவைகள் என்ன, இந்த உடல் எவ்வாறு இயங்குகிறது, நமது உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த நோக்கத்தில்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்து நாம் கலந்துரையாடி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகளில் ஒன்றான உடல் உபாதைகளை பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த பசியற்ற நேரத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவு உடம்பில் கழிவுகளாக மாறுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த கழிவுகள் முதற்கட்ட கழிவுகளாக காற்று கழிவுகளாகவும், அடுத்த கட்ட கழிவுகளாக நீர்க்கழிவுகளாகவும், இறுதிக்கட்ட கழிவுகளாக திடக்கழிவுகளாகவும் மாறும் என்று நாம் பார்த்து வந்தோம். இந்த மூன்று நிலை கழிவுகளையும் உடல் தானாக வெளியேற்ற முயற்சிக்கும். உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இந்த உடல் கழிவுகளை உடல் தானாக வெளியேற்றிவிடும். இது உடலின் இயல்பு. இப்போது மூன்றாம் கட்ட கழிவுகளாக முற்றிய நிலையில் நம் உடம்பில் திடக்கழிவுகள் சேர்ந்திருக்கும். இந்த திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உடல் சற்று சிரமப்பட்டே வெளியேற்றும். உதாரணமாக உடம்பில் இருக்கக்கூடிய கட்டிகள், நீண்ட நாட்களாக உடம்பில் தேங்கிய கழிவு அது வெளியேற்றுவதற்கு வாய்ப்பற்ற நிலையில் இருக்கும்போது அதை இந்த உடல் ஒரு கட்டியாக மாற்றி உடலில் சேர்த்து வைக்கும்.
அது வெளியேற்ற முயற்சிக்கும். அதை வெளியேற்றுவதற்கான வழியை விடாமல் தொடர்ச்சியாக உடலில் கழிவுகள் சேரக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை நாம் கடைபிடிக்கும் போது இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற உடல் முயற்சிக்கும். ஏற்கனவே சேர்ந்திருக்கக்கூடிய கழிவுகளை தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கும். இந்த தற்காலிகமாக ஒதுக்கி வைத்த கழிவுகள் எப்போது வெளியேறும் என்றால், இந்த உடலுக்கு புதியதாக கழிவுகள் சேராத ஒரு நிலை ஏற்படும் போது ஒதுக்கி வைக்கப்பட்ட கழிவுகள் வெளியேற துவங்கும். இந்த உடலுக்கு கழிவுகள் சேராத நிலை எப்போது உருவாகும், அந்த சூழலை எப்போது நாம் தருவோம் என்றால், நாம் விரதம் இருக்கும்போது அந்த சூழலை நாம் தருவோம். ஏனென்றால் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி பலவிதமான ரூபங்களை எடுத்து இந்த உடலில் இயங்கிக் கொண்டு வருகிறது. ஒன்று செரிமான சக்தியாகவும், மற்றொன்று பராமரிப்பு சக்தியாகவும், மற்றொன்று இயக்க சக்தியாகவும் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மாறி வருகிறது. முதற்கட்டமாக நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் இருக்க எஞ்சிய கழிவுகளை வெளியேற்ற முயற்சிக்கும். அந்த கழிவுகளை உடல் வெளியேற்றுவதற்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தியில் பெரும் பங்கை நாம் உண்ட உணவில் உருவான கழிவுகளை வெளியேற்றவே முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது, வீணடித்து கொண்டே இருக்கிறது. இப்போது இன்று ஒரு நாள் நான் உணவுகளை உண்ணாமல் இருந்தால் என்னவாகும் என்றால், எனது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த செரிமான சக்தி, அதற்கு பணி கிடையாது, வேலை கிடையாது. அதனால் அந்த செரிமான சக்தி பராமரிப்பு சக்தியாக மாறி இந்த உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய, நீண்ட நாட்களாக தங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்ற முயற்சிக்கும். அதற்காக தான் நமது முன்னோர்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்போ நம்ம விரதம் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, நீண்ட நாட்களாக அந்த உடம்பில் தங்கி இருக்கக்கூடிய ஒரு கழிவு வெளியேற ஆரம்பிக்கும். அந்த கழிவு நீர்க்கழிவுகளாகவும் இருக்கலாம், காற்று கழிவுகளாகவும் இருக்கலாம், திடக்கழிவுகளாகவும் இருக்கலாம். இந்த திடக்கழிவுகளை நீண்ட நாட்களாக உடல் வெளியேற்றாமல் உடலில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கட்டிகளாக கூட இருக்கலாம். அப்போ வாரம் ஒரு முறையோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையோ உண்ணா நோன்பு நம்ம இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னாக்கா, இந்த நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற துவங்குது. இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கு நாம் அனுமதிக்கணும். முதல்ல சாப்பிட்டே ஆகணும், சாப்பிட்டாதான் உடம்புக்கு சத்து கிடைக்கும், சாப்பிட்லனாக்கா உடம்புக்கு சத்து கிடைக்காது. எனவே 3 வேளையும் நம்ம சாப்பிட்ணும்.
என்று நம் தொடர்ச்சியாக உணவு சாப்பிட்டு கொண்டே வரும்போது அந்த உணவு உடம்பில் ஆற்றலாக மாறுகிறதா அல்லது கழிவுகளாக மாறுகிறதா என்ற நிலைப்பாடு தெரியாமலேயே நம்ம உணவு உண்டு வருகிறோம். இப்போ சாப்பிட்டா உடம்புக்கு சத்து கிடைக்கும், இது உண்மைதான், இதை மறுக்க முடியாது, யாராலையும் மாற்றி பேச முடியாது. சிறு வயதிலிருந்து இன்று வரை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்குமே, இந்த சத்தெல்லாம் என்ன ஆச்சு, இந்த உணவுல இருந்த சத்தெல்லாம் என்ன ஆச்சு, எங்க போச்சு, எங்க இருக்கு என்று நாம் கவனிச்சு பார்க்கணும். ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னாலும் உடம்பு வெளவெளான்னு வந்துருது அப்படின்னாக்கா நம்ம உடம்பு எந்த கண்டிஷன்ல நம்ம வச்சிருக்கோம்? அப்ப இத்தனை ஆண்டு காலமாக நம்ம உணவு சாப்பிட்டு கொண்டே வந்தோமே, எதற்காக உணவு சாப்பிட்டோம் என்றால் உடலுடைய சத்துக்காக உணவு சாப்பிட்டோம். இன்று ஒருவேளை நம்ம உணவு சாப்பிடல அப்படின்னாக்கா உடல் ஒரு மாதிரி மோசமான நிலைக்கு போகுது அப்படின்னாக்கா, இப்போ இத்தனை ஆண்டு காலமாக நம்ம சாப்பிட்டு கொண்டு வந்த உணவில் இருந்த சத்து இந்த உடம்பில் இருக்கிறதா இல்லையா? ஒருவேளை ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 5 நாட்கள் நம்ம உணவு எடுத்துக்கல அப்படின்னா கூட இந்த உடம்புல வந்து ஒரு ஆற்றல் இருந்து இந்த உடம்பை பராமரிச்சுக்கிட்டே இருக்கு, இயங்க வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னாக்கா, அப்போ இது நாள் வரை நம்ம சாப்பிட்டு கொண்டு வந்த உணவில் இருந்த சத்து நம்மளது பணிகளுக்கு பயன்படுத்தி கொண்டு மீத சத்து இந்த உடம்புலேயே சேர்த்து வைக்கப்பட்டு இருக்கு என்று பொருள். இப்போ ஒரு வேளை 2 வேளை நம்ம உணவு சாப்பிடல அப்படின்னா கூட உடம்பு ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது, சோர்வாகுது, தலை சுற்றல் வர மாதிரி இருக்கு, எந்த வேலையும் நம்மளால செய்ய முடியலை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக நம்ம உண்ட உணவு உடம்பில் சக்தியாக மாறலை. அது அந்தந்த நேரம் உடம்பு அதை வெளியேற்றிக்கிட்டே இருந்திருக்கு. உடம்புல சேர்த்து வைக்கப்பட்ட சக்தி என்று ஒன்று இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்று அது பயன்படும் இல்லைங்களா? நம்ம அன்றாடம் வேலைக்கு போகிறோம், காசு பணம் சம்பாதிக்கிறோம், எந்த ஒரு பொருளையும் காசையுமே நம்ம சேர்த்து வைக்கலை. அன்றாடம் வரக்கூடிய வருமானத்தை அன்றாடம் நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு அவசர காலம், வேலை இல்லை, இன்னைக்கு நம்ம குடும்பத்தை ஓட்டணும் அப்படின்னாக்கா நம்ம பணத்தை சேர்த்து வச்சிருந்தாக்கா ஓட்ட முடியும், இல்லைன்னாக்கா என்ன பண்ணுறது? நம்ம ஒரு பழக்கத்தை தெரிஞ்சு வச்சுருக்கோம், பக்கத்தில் கடன் வாங்கலாம். உடம்பு தனக்கான சக்தியை யாருக்கிட்ட போய் கடன் வாங்கும்? இது யாருக்கிட்டையும் கடன் வாங்காது. அதற்கு தேவையான சக்தியை இந்த பிரபஞ்சம் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு நம்ம அனுமதிக்கணும். உணவு சாப்பிட்டாதான் உடம்புக்கு சத்துங்கிற ஒரு பழக்க வழக்கத்தில் நம்ம உணவு சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். இப்போ உணவு சாப்பிட சாப்பிட தான் உடம்புக்கு சத்து அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். சாப்பிட்ட உணவுல இருந்த சத்து இந்த உடம்புல கொஞ்சமாவது தங்கி இருக்கணும், தேங்கி இருக்கணும். அது தேவைக்கு அவசர காலத்துக்கு பயன்படணும். அப்போ நம்ம உடம்பு நாமளே பரிசோதிச்சு பார்த்துக்கலாம். இத்தனை வருஷமா நம்ம உணவு சாப்பிட்டுக்கிட்டு வரோமே, அந்த உணவுல இருந்த சத்து இப்போ நம்ம உடம்புல இருக்கா இல்லையா?
மிக விலை உயர்ந்த பொருட்களை தேடி தேடி சத்து கொண்ட பொருட்களை வாங்கி சாப்பிட்டோமே. எத்தனை லிட்டர் பால் நம்ம குடிச்சிருப்போம்? நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து கவனிச்சு பாருங்க. காலையில மாலையில டீல பால் கலந்து குடிக்கிறோம், இரவு ஒரு டம்ளர் பால் குடிக்கிறோம். எதற்காக குடிக்கிறோம்? சத்துக்காக குடிக்கிறோம். எத்தனை முட்டை சாப்பிட்டு இருப்போம் வாழ்நாளில்? எவ்வளவு மட்டன் சாப்பிட்ருப்போம் புரதத்துக்காக? இந்த சத்தெல்லாம் எங்கே போச்சு? ஒரு நாள் முழுக்க உணவு சாப்பிடாம இருந்து பார்ப்போம். இத்தனை வருஷமா சாப்பிட்ட உணவுல இருந்த சத்து நம்ம உடம்புல தங்கி இருக்கா? அப்போ எதை ஒன்றையுமே நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கல. உடம்புல சாப்பிட்டதெல்லாமே தினம் தினம் டிஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ உடம்புல ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பசிச்சு சாப்பிடணும். ஒரு 100 கிராம் உணவை நம்ம பசிச்சு சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அந்த 100 கிராம் உணவும் முழு ஆற்றலாக முழு சக்தியாக மாறும். அன்னைக்கு நம்ம வேலை செய்யறதுக்கு ஒரு 70 கிராம் எனர்ஜி தான் தேவைப்படுது அப்படின்னாக்கா 100 கிராம் முழு சக்தியாக மாறின உணவுலேருந்து 70 கிராம் எனர்ஜி லாஸ் ஆகிருக்கும். மீதி 30 கிராம் எனர்ஜி கிளைக்கோஜனாக மாறி நம்மளோட கல்லீரல் சேகரித்து வச்சிருந்திருக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னாக்கா நம்ம பசி எடுத்து பசி உணர்ந்து நம்ம சாப்பிடும்போது இது நடந்திருக்கும். கடிகார நேரத்துக்கு நம்ம உணவு சாப்பிட்ருந்தோம் அப்படின்னாக்கா 100 கிராம் உணவு நம்ம சாப்பிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு 50 கிராம் அளவுக்கு தான் பசி இருந்திருக்கு அப்படின்னாக்கா 100 கிராம் உணவுலேருந்து இந்த 50 கிராம் அளவுக்கு உணவுக்கு தான் நமக்கு ஆற்றலாக மாறி இருக்கும். மீதி 50 கிராம் உணவு நமக்கு அழுக்காக மாறி இருக்கும். இந்த செரிமான சக்தி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த உணவை செரிக்கிறதுக்கான வேலையை செய்யும். கூடுதலாக அது ஓவர் டோஸ், அதாவது ஓவர்லோடு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி செஞ்சு இந்த 50 கிராம் அழுக்கா மாறிச்சு இல்லைங்களா பசிக்காத உணவு, அதை வெளியேற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படிதான் நமது உடலுக்கு நம்ம வந்து தொந்தரவுகளை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருப்போம். பெருவாரியான மக்கள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. பெரிய அளவில் பசியை கவனிக்கிறது கிடையாது. இப்போ பசியற்ற நேரத்தில் நம்ம உண்ணக்கூடிய உணவு நீர் காற்று கழிவுகளாகவும் நீர்க்கழிவுகளாகவும் திடக்கழிவுகளாகவும் மாறுதுன்னு சொல்லி சொன்னோம். அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அது ரசாயன கழிவுகளாக மாறும். எப்படி நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய ஒரு கழிவை நம்ம ரசாயன கழிவுகளாக மாத்துறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு இடத்துல ஒரு குப்பையை நம்ம போடுறோம், தொடர்ச்சியாக அது மேலே நம்ம குப்பையை போட்டுக்கொண்டே வரோம் வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? ஒரு வருஷமா தொடர்ச்சியாக ஒரே இடத்துல குப்பையை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே வரோம். ஒரு வருஷம் பொறுத்து முதல் முதல்ல போட்டோம் பார்த்தீங்களா, முதல் அன்று போட்டோம் பார்த்தீங்களா குப்பை, அந்த குப்பையை கலரி பார்த்தா அது எப்படி இருக்கும்? நம்ம போட்ட மாதிரியே இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. அந்த குப்பையோட தன்மை மாறி இருக்கும், அது கெட்டு போயிருக்கும், அழுகி போயிருக்கும். அந்த குப்பையிலிருந்து ஒரு துர்வாடை ஏற்படும் இல்லைங்களா? இது நம்ம பூமியில தரையில போடக்கூடிய குப்பைக்கு நிலைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிலை. இதே போல குப்பை நம்ம உடம்புல உருவாச்சு அப்படின்னாக்கா என்ன நடக்கும்?
தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாமல் சாப்பிட்றதுல உருவாகிறதுக்கு பேர் குப்பை தான். அது அழுக்கு தான், வேஸ்ட்டு தான். தொடர்ச்சியாக தேவையில்லாத நேரத்தில் பசி இல்லாத நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே வரோம்னா அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல தொடர்ச்சியாக அழுக்கு சேர்ந்து கொண்டே இருந்தால் ஒரு வருஷம் பசிக்காமல் நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். 365 நாளும் நம்ம பசி எடுத்து தான் சாப்பிட்றோமான்னு நமக்குள்ளே நம்ம ஒரு கேள்வி கேட்போம், பதில் கிடைச்சிரும். நான் நல்லவனா கெட்டவனான்னு அடுத்தவங்களை கேட்டு நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரவே தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் நாம் நம்மளை கேட்டுக்கிட்டோம்னாலே தெரிஞ்சிடும். 100% சான்றிதழ் நமக்கு நாம தான் கொடுக்க முடியும், அடுத்தவங்களுக்கு நம்மளால் கொடுக்கவே முடியாது. ஆனால் இங்கே என்னன்னாக்கா நமக்கு நாம் சான்றிதழ் கொடுத்துக்கிறதே கிடையாது. அடுத்தவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கறதுல தான் அனைவருமே ஆர்வமாகவே இருப்போம். இது மனித மனம் இப்படி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. மனம் சார்ந்த பதிவுகள் நம்ம பேசும்போது இதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ பசியற்ற நேரத்தில் ஒருத்தர் தொடர்ச்சியாக உணவுகள் சாப்பிட்டு கொண்டே வர்றாரு அப்படின்னாக்கா அவரோட உடம்புல கழிவுகள் சேருது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கழிவுகள் தொடர்ச்சியாக சேர்ந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா துவக்க கட்டத்தில் உருவான கழிவுகள் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதனுடைய தன்மை மாறி போய் அது கெட்டு போய் அது அழுகி போக ஆரம்பிக்கும். அதுல இருந்து ஒரு துர்வாடை எடுக்க ஆரம்பிக்கும். இந்த கெட்டு போன அழுகி போன இந்த கழிவு அழுக்கு உடம்புல ரத்தத்தோட தான் கலந்துருக்கும். ரத்தத்தோட கலந்து தான் உடல் முழுக்க இது பரவும். இப்ப இந்த அழுக்கு ரத்தத்தோட கலந்து இந்த ரசாயன கழிவு ரத்தத்தோட கலந்து உடல் முழுக்க பரவும் போது இந்த உடல் ஒரு முடிவு பண்ணும். இது சாதாரண கழிவுகளாக இருந்தால் பரவாயில்ல, இது ரொம்ப கெட்டு போன ரசாயனத்தன்மை கொண்ட அழுகின நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கழிவாக இருக்கு என்று இந்த உடல் முடிவு பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த கழிவுகளை உடலில் ஏதேனும் ஒரு பகுதியில் ஒதுக்கி வைக்கும். அது எங்க வேணா ஒதுக்கி வைக்கும், எந்த இடத்துல தான் ஒதுக்கி வைக்கணும்னு யாராலையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. உடல் எங்க வேணா அந்த கழிவுகளை ஒதுக்கி வைக்கும். அது ஒதுக்கி வைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வெறுமனா கழிவை ஒதுக்கி வச்சிருமா அப்படின்னாக்கா கிடையாது. அந்த கெட்டு போனா அந்த ரசாயன தன்மை கொண்ட அந்த கழிவுகள் மீண்டும் ரத்தத்தில் கலந்து விடக்கூடாது என்று ஒரு பாதுகாப்பு வளையத்தை அந்த கெட்டு போன ரசாயன கழிவுகள் மீது அப்படியே ஒரு கோட்டிங் போட்டு வச்சிரும். ஒரு நிமிடம் எல்லாம் அமைதியா இருங்க.
أشهد أن رسول الله. الصلاة حي على الصلاة حي على الفلاح، حي على الفلاح. الصلاة خير من النوم، الصلاة خير من النوم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
GK Sami sir voice கேக்குதா?
கேக்குதுங்க சார். இங்க இங்க தொழுகை நடந்தது சார். அதனால நான் கொஞ்சம் அமைதியாயிட்டேன்.
ஓகே.
சரி.
உங்களுடைய
சொல்லுங்க சார்.
ஃபீட்பேக்.
நிறைவாயிருச்சுங்க. இதை கொஞ்சம் ஓரளவுக்கு நான் கொண்டு வந்தேன். நன்றி. உங்களது அனைவரது ஒத்துழைப்புக்கும் நன்றி. இப்ப இந்த ரசாயன கழிவுகள் உடலில் சேராமல் இருப்பதற்காக இந்த உடல் ஒரு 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 திரவத்தை சுரந்து அந்த அந்த ரசாயன கழிவுகள் மீது ஒரு ஒரு பந்து மாதிரி அதை ஒரு உருண்டையாக உருட்டி அதன் மீது ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இந்த பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு ஒரு திரவத்தை சுரக்குது இல்லைங்களா? அதற்கு இந்த உடம்பில் ஏற்கனவே சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கழிவை இந்த உடல் பயன்படுத்திக் கொள்ளும். சாதாரணமாக இந்த உடலில் உருவாகக்கூடிய சளிக்கழிவு இருக்கு இல்லைங்களா? அந்த சளிக்கழிவை கூட நல்ல நிலைக்கு மாற்றி இந்த உடல் இந்த ரசாயன கழிவுகள் உடலில் சேர்ந்து வரக்கூடாது என்று ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த உடம்பில் கூடுதலாக இருக்கு. நமது உடம்பில்.
இப்படி தொடர்ச்சியாக ரசாயன கழிவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை ஒரு மனிதனுக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னாக்கா, அந்த ரசாயன கழிவுகள் குமுலேட்டிவ் ஆகிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, திடத்தன்மையில் இருக்கிறதுனால அந்த உடம்புல ஒரு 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 கட்டி மாதிரி இருக்கும். நீண்ட நாட்களாக, வெகு நீண்ட நாட்களாக உடம்புல ஒரு பகுதியில் ஒரு கட்டி மாதிரி இருக்கு. இது பெரிய அளவில் நமக்கு வலி கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படும். இது என்ன கட்டியா இருக்கும் என்று மருத்துவரிடம் ஒரு பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம் என்று நம்ம மருத்துவமனைக்கு போவோம். இது என்ன கட்டி அப்படின்ட்டு நிச்சயமாக மருத்துவருக்கு தெரியாது. மருத்துவம் தான் படித்திருக்காரு, ஆனால் பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்புவார். ஆய்வுக்கூடங்களில் இது என்ன விதமான கட்டி என்று பரிசோதிச்சு அந்த ரிப்போர்ட் வந்துச்சுன்னா தான், ரிப்போர்ட்டை வச்சு தான் அவர் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரே தவிர, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சேஞ்சஸ், மாற்றங்களுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய தொந்தரவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது கிடையாது. லேபரேட்டரி ரிப்போர்ட்ல என்ன வருதோ ரிப்போர்ட்டுக்கு தான் ட்ரீட்மெண்ட். அந்த அந்த ஒரு நிலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எதற்காக இந்த உடம்பில் அந்த ரசாயன கட்டியை ஒரு பாதுகாப்பாக ஒதுக்கி வச்சது இந்த உடம்பு அப்படின்னாக்கா, அதில் இருக்கக்கூடிய ரசாயனத்தன்மை இந்த உடம்புல சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஒதுக்கி வச்சதுங்க. இப்போ இது சாதா கட்டி என்ற ஒரு நிலைப்பாட்டோட நம்ம மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னாலே, மருத்துவர்களுக்கு உதிக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை என்னன்னா, எக்ஸ்ட்ரீமை தான் எப்பவுமே யோசனை பண்ணுவாங்க. கட்டியோட எக்ஸ்ட்ரீம் என்ன அப்படின்னாக்கா, புற்றுநோய், புற்றுநோய் கட்டி, கேன்சர் கட்டி, இப்படிதான் யோசிப்பாங்க. இது சாதாரண கட்டியா அல்லது கேன்சர் கட்டியா என்று அவர்களுக்கு தெரியாது. ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்புவாங்க அந்த நபர்களை. ஆய்வுக்கூடங்களை பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, கட்டிகளுக்கான பரிசோதனை, பிரத்யேகமான பரிசோதனை ஒன்று இருக்கு. அது எது அப்படின்னாக்கா பயாப்சி. பயாப்சிங்கிறது என்னன்னா, எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ, எந்த இடத்துல தேவையில்லாத ஒரு பொருள் பெருகி இருக்கோ, கட்டியா இருக்கோ, அந்த கட்டியை, அந்த சதையை, அந்த தோலை கொஞ்சம் பிச்சு எடுத்து அதை பரிசோதனைக்கு அனுப்புறது. பரிசோதனையில என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பிச்சு எடுத்த அந்த சதை பகுதியில, தசை பகுதியில, அந்த ஜவ்வு பகுதியில இருக்கக்கூடிய செல்கள் உயிர்த்தன்மையோட இருக்கா அல்லது இறந்த நிலையில இருக்கா, இதுதான் ஆய்வுக்கூடங்களில் நடக்கிறது. அந்த செல்கள் உயிர்த்தன்மையோட இருந்துச்சு அப்படின்னாக்கா அது சாதாரண கட்டி. அந்த செல்களுக்கு உயிர்த்தன்மை இல்லாமல் இறந்த நிலையில் இருக்கு அப்படின்னாக்கா அது கேன்சர் கட்டி என்று முடிவு பண்றாங்க. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, கவனிச்சு பாருங்க. ஒருத்தங்க நல்லாவே இருந்திருப்பாங்க, அவங்களோட இயல்பான வேலைகளை அவங்க செஞ்சிருப்பாங்க.
இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை நான் சொல்றேன். சமகாலத்தில் நீங்க பார்த்த நபர்களை நான் சொல்றேன். நல்லா இருந்திருப்பாங்க, அவங்களுடைய வேலைகளை செஞ்சிருப்பாங்க. உடம்புல ஏதோ ஒரு தொந்தரவு நீண்ட நாட்களாக இருக்கு, ஒரு கட்டி மாதிரி ஒண்ணு இருக்கு. ஆனா வலி வேதனை பெருசா எதுவுமே கொடுக்கல. ஏன்னா வலி கொடுத்துச்சு அப்படின்னாக்கா அது கரைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தங்க. இப்ப வலி வேதனை எதுவுமே கொடுக்காம ஒரு இடத்துல ஒரு கட்டி மாதிரி இருக்கு, இது என்ன கட்டி என்று பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம்னு மருத்துவமனைக்கு போகும்போது பரிசோதனை என்ற பெயரில் பயாப்சி பண்றாங்க. பயாப்சி பண்ணி ரிப்போர்ட் வருதுங்க. அது சாதாரண கட்டி என்ற ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த நபருக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. ஒருவேளை அது புற்றுநோய் கட்டி என்ற ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னா ரிப்போர்ட் மட்டும் போதுங்க, அவர் அன்னையிலேருந்து பேஷண்ட். அடுத்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்ன்ற பேர்ல எது ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இந்த புற்றுநோய் என்ற ஒரு பிரச்சனை வந்த பிறகு அவங்களுக்கு சிகிச்சைங்கிற பேர்ல என்னென்ன பாதிப்புகள் பண்றாங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆனா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை. அந்த பேரை மட்டுமே அவங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா போதும். இவங்களை வந்து ஒரு புற்றுநோயாளி என்று முத்திரை குத்திட்டாங்க அப்படின்னாலே போதும், மனதளவில் உடைந்து போய் விடுவார். காரணம், இந்த சினிமாக்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் இந்த புற்றுநோயை பற்றி விழிப்புணர்வு என்ற பேர்ல கொடுத்திருக்கக்கூடிய பயங்கள் அவ்வளவு இருக்குங்க. அவ்வளவு தகவல்கள் இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இதையெல்லாம் அவருடைய மனசுல படமா மீண்டும் ஓடும். அவ்வளவுதான் நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு போல, இருக்கிறவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு ஒரு மன குமுறல், மன வேதனை வந்து அன்று முதல் அவர் நிரந்தர நோயாளியா மாறுறார். ஒரு உண்மை என்னன்னா நண்பர்களே, இந்த உடம்பில் உயிர் என்ற ஒன்று இருக்கும் வரை இந்த உடம்பை சரி செய்யற வேலையை இந்த உடம்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம உடலை உருவாக்குனது யாரு அப்படின்னாக்கா இந்த உயிர். அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது 40 நாள் கரு, வெறும் ரத்த கட்டி. பிறக்கும்போது ஒரு முழம். இந்த பெருசு நம்மளை உருவாக்குனது யாருன்னாக்கா அந்த உயிர். பிறக்கும் போது நம்ம ஒரு முழம், இப்போ 5 அடி 6 அடி உயரம் இருக்கும். இந்த அளவுக்கு நம்மளை உருவாக்குனது யாருனாக்கா இந்த உயிர். இந்த உயிர் இப்போ நம்ம கூட இருக்கா இல்லையா அப்படின்னாக்கா நம்ம கூட தான் இருக்கு. இந்த உடலை உருவாக்கிய இந்த உயிருக்கு இந்த உடலில் ஏதேனும் ஒரு பாதிப்பு வந்தால் அந்த பாதிப்பை சரி பண்ண இந்த உயிருக்கு தெரியாதாங்க? இந்த உடம்பில் ஏதேனும் ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னாக்கா அது குறிப்பா இயற்கை மருத்துவம் கூட கிடையாது, நவீன மருத்துவத்தால் தான் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக அங்கே போய் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த நவீன மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய அட்டுழியங்கள் அத்தனையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா வெறுத்துரும். அந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. நம்ம உடம்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதை மட்டும்தான் நான் சொல்ல விரும்புவேன். அதையும் தாண்டி சில நேரங்களில் உதாரணப்படுத்துறதுக்காக சில மருத்துவ நுணுக்கங்களை சொல்ல வேண்டியதாக இருக்கு. நம்ம யாரையுமே குறை சொல்வது நமது நோக்கம் கிடையாது. அப்போ ஒருவருக்கு புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு உறுதிப்படுத்திட்ட பிறகு என்ன நடக்குது அப்படின்னாக்கா மனதளவில் அவர் உடைந்து போகிறார். புற்றுநோய் வந்தா வந்தது தான், அதை சரி செய்யவே முடியாது. அதுலேயும் ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னாக்கா அதுக்கு ஸ்டேஜ் இருக்கு. இது second stage, third stage, fourth stage. நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டேஜிலே வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு எங்களால் எதனா சொல்லியிருக்க முடியும். இது தேர்டு ஸ்டேஜாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்குறோம். இது ஃபோர்த்து ஸ்டேஜாக இருக்குது, அவ்வளவுதான் முடியாது. இதுவா ஒரு மருத்துவன் ஒரு நோயாளிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி, ஒரு நம்பிக்கை? இந்த வார்த்தைகளை கொடுத்தா ஒரு நோயாளியை குணப்படுத்த முடியும்? பயம் என்ற ஒன்றை மக்கள் மனதில் விதைத்து விட்டால் அவர்களை நிரந்தர நோயாளிகளாக வைத்திருக்க முடியும். அப்போ ஆலோசனை என்ற பேர்ல, விழிப்புணர்வு என்ற பேர்ல மனசுல பயத்தை விதைச்சுக்கிட்டே இருந்தாக்கா எப்படி அந்த மனிதர்களாக வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும்? இந்த புற்றுநோய் எப்படி உருவாகுது? இந்த உடம்புல அங்கங்க கட்டிகள் ஏன் வந்துச்சு? இந்த புற்றுநோய் வந்தால் எந்த ஸ்டேஜில் இருந்தாக்கா சரி பண்ண முடியும்? எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் நவீன மருத்துவத்துக்கு போகாமல் இயற்கை முறையில் எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களோடு இந்த உரையை, இந்த ஆரோக்கிய வாழ்வியல் முறையை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் பிபிஏ ஸ்பீடு கேஷ் நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி. நன்றி sir.
Thank you, thank you sir.